ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம கண்டதெல்லாம் நம்ம வந்து கடை கடையில் வந்து நம்ம எப்படியெல்லாம் எண்ணெயில் செய்யறதை வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறத விட இதை நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டிலேயே வந்து இருக்கிற பொருளை வந்து கேபேஜ் வச்சு ஒரு போண்டா செய்யலாங்களா? குழந்தை குழந்தைங்களுக்கு மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக ஒரு போண்டா செஞ்சு கொடுக்கலாமா? அது எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு இது ஒரு அரை கிலோ கேபேஜ் இருக்கும். அதை நல்லா வந்து நான் துருவி அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள். இது கூட நம்ம என்னென்ன பொருள் ஆட் பண்ணோம் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் வந்துங்க ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை வந்து அப்படியே நம்ம ஒன்றும் பாதியமாக அப்படியே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் வந்து சோம்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் விழுது, அந்த வெங்காய விழுது, அதை இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் போண்டா. தேவையான அளவு சால்ட்டு, அரை கப்பு வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க. கால் கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து தண்ணி எல்லாம் ஊற்ற வேணாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து கேபேஜில் தண்ணி இருக்கும். இது நல்லா வந்து எல்லாத்தையும் கலக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெயை தவா வந்து நம்ம இதுக்கு வானலில் வந்து எண்ணெயை ஊற்றி வச்சு நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக சேர்த்து நம்ம பிரட்டையை அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியதுதான். இது நல்லா கொஞ்சம் தண்ணியே ஊற்ற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் உள்ளதே நீங்கள் கலக்கும் போது நம்ம இப்போ இந்த வெங்காயத்து சாறில் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அது கேபேஜில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், அது எல்லாமே இதுக்கு போதும். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இது எண்ணெய் நல்லா காய வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன சின்ன உருண்டைகளை போட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ கொஞ்சோண்டு வந்து கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு வந்து கொரியண்டர் லீவ்ஸ் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு வானலில் வந்து ஆயில் காய வச்சிருக்கோம். நல்லா ஹீட்டாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து இப்போ நம்ம வந்து கையில் வந்து நம்ம இப்படி உருண்டைகளை உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மெது மெதுவாக போடுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே போடுங்க. நம்ம அந்த வானலில் எவ்வளோ போட முடியுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, நல்லா நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. க கலரும் வந்து ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் உங்களுக்கு வந்து நான் எப்படி சொல்றேன்னா, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. ஏன்னா மேலே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா மேலே மட்டும் வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வேகாது. அதுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன், லோ ஃப்ளேமில் வச்சுன்னா உள்ளேயும் வேகும் வெளியும் வேகும். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி நம்ம எல்லா போண்டாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம சூப்பரான கேபேஜ் போண்டா ஸோ நல்லா சுட சுட மழை சென்னையில் நல்லா பேஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நேரத்தில் வந்து நல்லா சுட சுட பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இந்த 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 போண்டா எப்படி இருக்கு பாருங்க. சவுண்டு மட்டும் கேளுங்க, எவ்வளோ சாஃப்ட். இந்த பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது அப்படியே இது பாருங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ இது பாருங்க, அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குது. அப்படியே இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குது பாருங்க. நல்லா வெந்திருக்குது. மாவு கிவு எல்லாம் எதுவுமே இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து அது இதுக்கேற்ற மாதிரி நல்லா சாஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே தொட்டு அப்படியே சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது இந்த மழை நேரத்தில் இந்த மாதிரி கேபேஜ் போண்டா வந்து பிள்ளைங்களுக்கு சுட சுட முறு முறுன்னு கிறிஸ்பியாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நீங்கள் என்ன என்னுடைய வீடியோ பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது, எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு தயவுசெய்து கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.